எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்று இந்த விதைகளை வந்து நம்ம விதைச்சோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து நவம்பர் தேர்ட்டி எடு எடுத்தது. அதாவது ஒரு நாற்பது நாளைக்கு அப்புறம் இந்த பயிர்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக தான் இதை வந்து எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த இப்போ மழை அளவு வந்து நார்மலாக கிராஜுவலாக இருந்திருக்கு. நம்ம எதுவுமே தண்ணியை ஏதோ பாய்க்கல, அந்த மழையிலே அப்படியே வந்த பயிர் தான். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த பயிரில் வந்து பூக்கள், அப்புறம் வந்து பிஞ்சு, காய்கள், இந்த மூணு ஸ்டேஜ்லேயும் வந்து இது கண்டினியூஸாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல இலைகளில் வந்து சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த பூச்சி தாக்குதல் தான். இதுக்கு வந்து நீங்கள் மருந்து எதுவும் அடிக்கணும் அப்படின்னு சொன்னால், இதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து வேப்ப எண்ணெயில் தண்ணியை கலந்து அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு, அதாவது ஒட்டு திரவம் மாதிரி ஷாம்பு ஏதாவது யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம இயற்கையாகவே வரட்டும் அப்படிங்கிற இதில் வந்து ரொம்ப டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ப்ளஸ் இயற்கையாக வரட்டும், நம்ம விதைச்சிருக்கோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து எந்த மருந்தோ இல்லை வேப்ப எண்ணெய் கூட தெளிக்கலை. ஸோ that இப்போ வந்து நீங்கள் இந்த பயிர்களெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இதில் பக்கத்தில் இருக்க மக்காச்சோளம் விதைச்சதும் வந்திருக்கு. ப்ளஸ் வந்து இந்த பாசி பயிரை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. மேலும் இது வந்து ஒரு காட்டு பரப்பான இடம். இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டு மலரான செங்காந்தல் மலரும் வந்து இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இது வந்து செங்காந்தல் மலர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதுலேயே பூ பூத்திருக்கும். உள்ள கிழங்கு வந்து பெரிய அளவில் இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து இந்த மாதிரி உயரம் இல்லாமலே கம்மியாகவே இந்த செடி சின்னதுலேயே பூத்துருது. ப்ளஸ் வந்து இது ரொம்ப விஷத்தன்மை உள்ளது. இந்த கண்வழி கிழங்குன்னு சொல்லக்கூடிய நம்ம செங்காந்தல் மலரில் உள்ள கிழங்குகள், இலைகளில் இதெல்லாமே விஷம் அதிகமாக உள்ளது. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து கவனமாக தான் நம்ம வந்து கையாளணும். இது வந்து நம்ம இடையில வந்து சிறு பயிருக்கு இடையில வந்து இதுவும் ஒன்று ரெண்டு பயிர் இருக்குது. இது வந்து இந்த மண்ணோட ஸ்பீசிஸ். இது இந்த தமிழ்நாட்டு மலர்னு வச்சுருக்காங்க. இது வந்து இயற்கையாக காலங்காலமாக அந்த கிழங்குகள்லாம் வந்து இந்த மண்ணில் இருந்து அப்படியே நம்மளுக்கு வந்து வளர்ந்து அந்த மழை நேரங்களில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ளது. ஸோ இந்த கண்வழி கிழங்கை பற்றி சொன்னோன்னா அப்படி நிறைய பேசலாம். ஸோ இது வந்து அந்த விதைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இருக்காது. இந்த சி இப்போ சிறு பயிர் போட்டு இந்த மண்ணை வந்து நம்ம உழுது வச்சுருக்கும் போது அதில் உள்ள விதைகள் எல்லாமே வந்து முளைச்சிருக்கும். இந்த காட்டு செடிகள் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் இது நம்ம மக்காச்சோளம் விதைகள் ஊன ஊன்ன மக்காச்சோளங்கள் இந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் இருக்குது. இது எல்லாமே இந்த மண்ணில் உள்ள ஸ்பீசிஸ், இந்த மண்ணில் உள்ள விதைகள் தான் எல்லாமே வந்திருக்கு. இதில் வந்து குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கொமட்டி கீரைன்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கே. ஆனால் ஆக்சுவல் நேம் என்ன அப்படிங்கிறது எனக்கு கிளியராக தெரியல. பட் இங்கே வந்து கொமட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கீரை வகைகளில் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த செம்மண் பூமியில் தான் வரும். நான் அது வந்து செப்பரேட்டாக ஒரு பதிவில் வந்து அந்த கீரையை பற்றி போடுறேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு நாற்பது நாளான பயிர் வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்கும், ஸோ எந்த ஸ்டேஜில் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்காக தான் இதை வந்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ஃபர்தராக வந்து நான் நிறைய வீடியோஸ் அடுத்தது நாற்பது நாள் ஐம்பது நாள் கழித்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதையும் பாருங்கள். நாற்பது நாள்லேயும் நிறைய பயிர்கள்லாம் வந்து ஒரு பயிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து வந்துடுச்சு. ஒரு காய்கள் திராணி போகக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு. சில இது வந்து பிஞ்சாகவே இருக்குது, பூவாகவும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் பசுமையாகவே தெரியுது. ஏன்னா மழையோட அளவும் அப்படி சீரான மழை, ஒரு ஈரம் வாடாத அளவுக்கு மழை. ஒரு நாள் மழை பெய்துச்சுன்னா ஒரு வாரம் வந்து அந்த தண்ணி ஈரம் வாடாமல் இருக்கும். அடுத்தது ஒரு மழை பெய்யும். அந்த மாதிரி இந்த சீசனில் வந்து மழை பெஞ்சு இந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து மழையும் அமைஞ்சிருக்கு. இயற்கை சூழலும் வந்து இந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது நாற்பது நாள் ஆன பயிர். மேல் கொண்டு வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொன்றா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.